தேவனுடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் துதிக்கப் போகிறோம். துதிப்பது நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். துதிக்க துதிக்க தான் விடுதலை உண்டாகும். சேர்ந்து ஆராதிக்கலாமா ஆண்டவருடைய நாமத்தை? ஜீவனுள்ள காலமெல்லாம் இயேசுவையே பாடுவே, எனக்காக ஜீவன் தந்த நேசரையே நாடுவே. ஜீவனுள்ள காலமெல்லாம் இயேசுவையே போற்றுவேன், எனக்காக ஜீவன் தந்த நேசரையே நாடுவேன். அர்ப்பணித்தேன் என்னையுமே அகமகிழ்வேன் அவரிலே, அர்ப்பணித்தேன் என்னையுமே அகமகிழ்ந்தேன் அவரினிலே. அவரே என் வாழ்வில் அற்புதம், அவரில் என் வாழ்வு உன்னதம். அவரே என் வாழ்வில் அற்புதம், அவரில் என் வாழ்வு உன்னதம். ஜீவனுள்ள காலமெல்லாம் இயேசுவையே பாடுவே, எனக்காக ஜீவன் தந்த நேசரையே நாடுவே. மாறாவின் கசப்பும் கூட மதுரமாக மாறிடும், மாறாத மனமும் கூட மன்னவரால் மாறிடும். மாறாவின் கசப்பும் கூட மதுரமாக மாறிடும், மாறாத மனமும் கூட மன்னவரால் மாறிடும். தேசம் தேவனை அறிந்திடுமே, அழிவின் பாதை மாறிடுமே, தேவனின் ராஜ்யமாகிடுமே. தாகமுள்ள ஜபத்தினா, தாகமுள்ள ஜபத்தினா. ஜீவனுள்ள காலமெல்லாம் இயேசுவையே பாடுவேன், எனக்காக ஜீவன் தந்த நேசரையே நாடுவே. ஜீவனுள்ள காலமெல்லாம் இயேசுவையே பாடுவே, எனக்காக ஜீவன் தந்த நேசரையே நாடுவேன். அர்ப்பணித்தேன் என்னையுமே அகமகிழ்ந்தேன் அவரினிலே, அர்ப்பணித்தேன் என்னையுமே அருந்தேன் அவரிலுமே. அவரே என் வாழ்வில் அற்புதம், அவரே என் வாழ்வில் உன்னதம். அவரே என் வாழ்வில் அற்புதம், அவரே என் வாழ்வில் உன்னதம். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நல்ல நாளுக்காக உமக்கு கோடானு கோடி நன்றி. ஆண்டவரே, துதிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. துதிக்க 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 எங்க வாழ்க்கை பிரகாசமாய் மாறுகிறதற்காக உமக்கு நன்றி. ஹல்லேலூயா ஹோசன்னா, ஹல்லேலூயா ஹோசன்னா, அல்லேலுயா ஓசன்னா, அல்லேலுயா ஓசன்னா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. மகிமையும் கனமும் துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் ஆராதனையும் என் தேவாதி தேவன் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து ஆசீர்வதித்தார். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை நாளாக தேவன் மாற்றும், கூட இருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். இந்த வேதவசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு நீண்ட வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒரு இந்த பூமியில வாழ்கிற காலமெல்லாம் நமக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பை தேவன் கொடுக்கிறார் என்கிறதை குறித்து ஒரு அருமையான வார்த்தை என்னவா பாருங்கள். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். இந்த உலகத்தில் நம்ம ஜீவனோடு இருக்கிற வரையிலும் தேவன் நம்மை பாதுகாக்க உத்தரவாதம் பண்ணுகிறார். உங்களுக்கு தேவன் இந்த பூமியிலே ஒரு ஜீவனுள்ள ஒரு ஆயுசு நாட்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வாழ்வதற்கென்று தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆயுசு நாட்களிலே ஆண்டவர் சொல்றாரு, ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நாம ஜீவித்திருக்கிற காலம் வரையிலும் தேவன் நம்முடைய பாதுகாப்பாக இருக்கிறார். தேவன் நம்முடைய பாதுகாப்பாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மளை பாதுகாத்து இந்த ஜீவனுள்ள நாள் வரைக்கும் நம்மளை போஷித்து நமக்கு நன்மை செய்து நம்மளை நடத்துவதற்கு அவர் வல்லவர். சங்கீதம் இருபத்தி மூன்றுல படிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நன்மையும் கிருபையும் நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் நம்மை தொடருமா. நீங்கள் உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய நன்மையை காண வேண்டும் என்றால், அந்த நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரணும்னா ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சங்கீதத்திலே இருபத்தி மூன்று ஆறுல நம்ம பார்க்கிறோம்.
அப்போ தேவன் நமக்கு ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்ம கூட இருக்குமா? இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா ஆண்டவர் அந்த நன்மையையும் கிருபையையும் ஜீவனுள்ள நாள் வரைக்கும் நமக்கு தொடரும்படிக்கு செய்வார். நிறைய காரியங்கள் நமக்கு விரோதமாக நடக்கும். வியாதி, பலவீனங்கள், போராட்டங்கள், சோர்வுகள், இதெல்லாம் ஒருவேளை இந்த பூமியில் நமக்கு வரலாம். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறத நம்ம நம்பணும். என் வாழ்க்கையில் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நமக்கு அந்த தேவனுடைய பாதுகாப்பு உண்டாகணும்னா நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். தேவனுக்கு முன்பாக ஒரு தீர்மானம் எடுக்கணும். சங்கீதம் இருபத்தி ஏழு நாலில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமை பார்க்கும்படி அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நமக்கு அந்த நன்மை உண்டாகணும்னா நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடணும். தேவனை தேடுவதை நாடணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு காலத்தில் ஒவ்வொரு நாளையும் தேவனை தேடுவதற்கும் தேவனை துதிப்பதற்கும் தேவனை ஆராதிப்பதற்கும் செலவிட்டு பாருங்க. அந்த நன்மை உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வரும். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொன்ன வார்த்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஜீவனுள்ள நாளெல்லாம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடருவதற்கு நான் ஜீவனுள்ள நாளெல்லாம் தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருந்து உம்முடைய வேதத்தை உம்மை ஆராய்ச்சி செய்வதற்கான இருதயத்தை எங்களுக்கு தந்தருளி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.